முன்னேற்ற கழகம் சங்கரன்பாளையம் பகுதி சார்பில் மாண்புமிகு தமிழக முதல்வர் கழகத் தலைவர் நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற அன்பு அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்திற்கு நம்முடைய பகுதி கழகத்தின் செயலாளர் அருமை சகோதரர் ஜி பாலமுரளி கிருஷ்ணா அவர்களை தலைமையேற்று நடத்தி தருமாறு அனைவரின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம்.
வழிமொழிகின்றேன்.
நம்முடைய வேலூர் மாநகரத்திற்கு மிகப்பெரிய திட்டங்களை எல்லாம் தந்திருக்கிறார். இன்னும் ஒருபடி செல்ல வேண்டும் என்று சொன்னால், சென்ற வாரம் சட்டமன்றத்திலே நம்முடைய வெங்கடேஸ்வரா மேல்நிலை பள்ளியில் அருகிலே ஒரு
இந்த பகுதியின் கிளைக்கழகத்தின் செயலாளர்களே, பிரதிநிதிகளே, சிறப்பாக இங்கு வேலூர் மாநகர கழகத்தின் வணக்கத்திற்குரிய மேயர் சுயாதா, அன்பு சகோதரி சுயாதா அவர்களே, செயலாளர்களே, அணிகளின் அமைப்பாளர்களே, தமிழ்.
கிளை கழகம் நாற்பத்தி நாலு, நாற்பத்தி எட்டு, ஐம்பது, ஐம்பத்தி ஒன்று பகுதி கழகத்தின் சார்பாக ஆற்றல் மிகு பகுதி கழக செயலாளர் பாலமுரளிகிருஷ்ணன் அவர்கள் சால்வை அணிவித்து மகிழ்விக்கப்படுகிறது. பகுதி பிரதிநிதி ராஜா அவர்கள், ஐம்பதாவது வட்ட கிளைக்கழக மோகன் அவர்கள் செயலாளர். கிளைக்கழக செயலாளர் மாமன்ற உறுப்பினருமான ஜெயச அவர்கள், ராபர்ட் சுல்தானா அவர்கள், அப்படியே வாங்கிப்பா பிரேம். கிளைக்கழக செயலாளர் ஜெயபிரகாஷ் அவர்கள், பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அருமை நண்பர் சகோதரர் சுந்தரவிஜய் அவர்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த ஒரு பொன்னான நாள் காரணம், தமிழகத்தின் ஒப்பற்ற ஒரே தலைவர், நம் தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் அண்ணன் தளபதியாருடைய மார்ச் ஒன்று தான் பிறந்த நாள். நீங்கள் எல்லாம் ஆச்சரியமாக கூட பார்க்கலாம், ரெண்டு மாதம் கழித்து கூட அவருக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிறார்கள் என்று நினைக்கலாம். அவருக்கு நாம் உயிர் உள்ளவரை பிறந்த நாள் கொண்டாடலாம். அவர் சாதாரண மனிதர் அல்ல. இந்த இந்தியாவே வேத்து பார்க்கக்கூடிய ஒப்பற்ற ஒரே தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்களுக்குத்தான் இந்த பிறந்த நாள். இது நான் சொல்லவில்லை, மதுரை ஹைகோர்ட் ஜட்ஜி அவர்களே அவரை பாராட்டி ஒரு தடவை அல்ல இரண்டு தடவை பாராட்டியிருக்கிறார். நம் தமிழக முதல்வர் பா- அவருடைய செயல்களை கண்டு பாராட்டுகிறார். அவருக்குத்தான் இந்த பிறந்த நாள். இது இந்த பிறந்த நாளுக்காக நான் ஒரு இருபது இருபத்தைந்து நாள் காத்து கொண்டிருந்தேன். என் அருமை, என் உயிர், என் மூச்சு, என் அண்ணன் எம்எல்ஏ அண்ணன் அவர்களிட பல முறை ஒரு சிறு கோரிக்கை வைத்தேன். காரணம், இன்னைக்கு யூடியூப்பில் எந்த சேனல் வச்சாலும் ஒன்றும் இல்லைங்க, சின்ன ஒரு விஷயம். இப்போது புதிய தலைமுறையில் வட்டமேஜை மாநாடு நடக்குது. அதில் நீங்கள் என்னுடைய சகோதரியுடைய நிகழ்ச்சியை பார்த்துருப்பீங்க. சும்மா எல்லாரையும் அலற விட்டாங்க. அன்னைக்கு மனசு வச்சேன், ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினா என் அன்பு சகோதரியை வைத்து தான் பொதுக்கூட்டம் நடத்த வேண்டும் என்பது தான் என்னுடைய கருத்து. இது நான் ரசிக்கவில்லை. என்னுடைய தமிழக முதல்வர் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் என்னுடைய சகோதரியுடைய பேச்சை கேட்டு வேத்து போயிட்டார். அதற்காக நீங்களும் கண்டு ரசிக்கணும். ஏதோ ஒரு பொதுக்கூட்டம் நாம் நடத்தணும் என்று நடத்தக்கூடாது. ஏனென்றால் ஒரு மாமனிதனுக்கு தான் இந்த பிறந்த நாள் விழா. அதற்காகத்தான் என்னோட அன்பு சகோதரியிடம், என்னுடைய எம்எல்ஏ அண்ணனுக்கிட்ட, அவங்கக்கிட்ட ஒரு டேட்டு மட்டும் வாங்கி கொடுன்னு சொன்னேன். ஆனால் நான் கேட்டிருந்தா கூட என் சகோதரி இல்லைன்னுட்டு இருப்பாங்க. எங்கள் அண்ணன் கேட்டதுக்காக ஒத்துக்கினாங்க, வந்துட்டாங்க. ஆனால் அவங்க பேசுறதை நம்ம தான் கேட்கணும். ஏன்னா நம்ம நிறைய ரொம்ப நாள் பேசுகிறோம், எதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்தா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசுவாங்க. அதுக்கு தான் அவங்கள வர வைத்திருக்கிறோம். உங்கள் அனைவரையும் உங்களுடைய மனசாட்சி, இன்னைக்கு கூட இவ்வளோ தாய்மார்கள் நாங்கள் வர வைத்ததுக்கு காரணம் உங்களுக்கு நீங்கள் தான். என்னுடைய தமிழக முதல்வருடைய மொத்த பலனையும் நீ உங்களுக்கு தான் சேருகிறது. ஒரு பஸ்ஸு இன்னைக்கு எந்த பக்கம் எந்த பக்கத்தில் பார்த்தாலும் ரோஸ் கலர் தான். எங்களுக்கு எந்த கலரும் கிடையாது, உங்களுக்கு தான் கலர்.
உங்களுக்கு தான் ஆயிரம் ரூபாய். ஆனால் எங்களுடைய பள்ளியில் படிக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய், அது மாணவர்களாக இருந்தாலும் சரி மகளிராக இருந்தாலும் சரி, படித்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் தராரு. நான் இல்லைன்னு எங்களுக்கு வந்து நாங்கள் குறைச்சி எடை போடலை. ஆனால் தலைவருக்கு தெரியும், நம்ம என்னதான் வெளியே பேசிட்டு வீட்டுக்கு போனாலும் பெண்கள்கிட்ட இப்படி தான் நின்று ஆகணுன்றதுனால தான் உங்களை வந்து ஹைலைட் பண்ணுறாரு. ஏன்னா உங்கள் மனதில் என் தலைவர் நிரந்தரமாக குடியிருக்கிறார். நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சத்தியமாக உங்கள் மனசாட்சிப்படி எங்கள் உதய சூரியனுக்கு தான் வாக்களிப்பீர்கள். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் என் தானை தலைவர் தமிழக முதல்வர் மீண்டும் அரியணை ஏறுவார். இது நான் சொல்லலை, உலகமே வியந்து பார்க்கிறது. அதுக்கு தான் மோடியும் அழுது போய்கிறார். இன்னைக்கு புதுசாக அண்ணாமலை தூக்கிட்டு இன்னொருத்தரை போட்டிருக்காங்க, நாயனா நாயகர். அவரை கூப்பிட்டு இன்னைக்கு மோடி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததே என்ன தெரியுங்களா? டேய், அவனை தூக்கிட்டு உன்னை போட்டுக்கிறேன், நீயாவது எப்படியாவது செய், தமிழ்நாட்டில் நம்ம வரணும்ன்ட்டு. எந்த காலத்திலையும் என்னுடைய தமிழக முதல்வர் நலத்திட்டங்க உதவிகளை ஒவ்வொன்றாக நாங்கள் செய்து இருக்கிறது சாதனையை சொன்னாலே போதும். இன்னும் ஒன்றும் இல்லைங்க, ஒரே ஒரு வார்த்தையோட முடிச்சிடுறேன். இன்னும் ஒரு மாதம் இல்லை ரெண்டு மா ஒன்றரை மாதம்தான் என்னுடைய தமிழக முதல்வர் வந்து இருநூறு கோடியில் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்கிறார். வேலூரில் இது வரைக்கும் எவ்வளவோ எம்எல்ஏங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் என்னுடைய அண்ணன் அவர்கள் செய்த சாதனை உயிர் உள்ளவரை நீங்கள்லாம் மறக்கவே முடியாது. இந்த பக்கம் போனால் ஒரு பக்கம் இழுத்துக்கும், அந்த பக்கம் போனால் ஏகப்பட்ட பில்லு. ஆனால் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் நீங்கள் எல்லாருமே இரநூறு கோடி ரூபாயில் பயனடைவீங்க. உங்கள் மனசாட்சிப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாக்களிப்பீர், வாக்களிப்பீர், வாக்களிப்பீர். உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்குகிறேன். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் வந்த அனைத்து நல்ல உள்ளங்களையும் வருக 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 என்று வண வரவேற்கிறேன். மேடையில் அமைந்திருக்கும் அனைவர் பேரையும் நான் விட்டிருந்தாலும் மன்னிக்கவும். ஏதோ நேராக மேட்ருக்கு போயிட்டேன், எனக்கு அவ்வளோவா பேச தெரியாது. அதனால் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.